Construction and Real Estate Industry Coalition. He is the member of Rotary Royal Club Madurai Builders Association.
பிஎம்சியில் ஒரு மெம்பராக இருந்தால் அவங்களுக்கு நம்ம என்னென்ன செய்யணும்? Referral network business forum for entrepreneurs. So young entrepreneurs அல்லது எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆண்டர்பிரனர்ஸ் அவங்க வந்து அவங்களுடைய தொழிலை அப்படின்னா நம்ம ஒரு மெம்பர் அவரை சார்ந்து லைக் மைண்டடாக இருக்கிற அவங்களுடைய கோ மெம்பர்ஸ் கூட சேர்ந்து பழகுறப்போ ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியும். இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ்.
சார் இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க சார், இங்கே ready ready. Okay sir. Madam okay.
Mrs. Mani,
Madam இங்கே பாருங்க.
Mr. Satish Sir, Business Development Coordinator.
Madam.
Mr. R. Nikhil Kumar, Referral Coordinator.
Balu sir. Sir
ரொம்ப ஒரு சிரமமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கு அவ்வளவு சேலஞ்சஸ் வந்து நம்ம ட்ரேட் இண்டஸ்ட்ரி எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து கமர்ஷியலுக்கு 100% கூட்டிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டியில் ஒரு 4 ஹெட்டில் ஒரு 53% அண்ட் மோர் ஒவ்வொருத்தருக்கும் கூடியிருக்கு. மினிமம் 53% அந்த மாதிரி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குப்பை வரி அப்படின்னு ஒன்று புதுசாக ஃபார்ம் பண்ணி லோக்கல் பாடியில் அவங்க என்னென்ன பண்ணணுமோ இந்த குப்பை வரி, இந்த ட்ரேட் லைசன்ஸு எல்லாத்தையும் வந்து ரொம்ப கூட்டிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் நம்ம தொழில் பண்ண வேண்டியிருக்கு. சரி, இதாச்சும் வந்து ஒரு மானிட்டரி சம்மந்தப்பட்டது. நம்ம லைசன்ஸை ரினியூவல் பண்ணுறது, அது எஃப்எஸ்எஸ்ஏ லைசன்ஸாக இருக்கட்டும், மற்ற பொல்யூஷனில் ரினியூவலாக இருக்கட்டும், லேபரில் இதாக இருக்கட்டும், இன்றைக்கு எதுவுமே வந்து சாதாரணமாக பண்ண முடியல. ஒன்று ஒன்றும் ஒரு சிரமப்பட்டு இருக்க ஒரு சூழ்நிலை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பிஎம்சியிலேருந்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கை, ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று பண்ணணும் அப்படின்னு கொடுத்தாங்க. இன்றைக்கு ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து 27 லைசன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த 27 லைசன்ஸை எடுத்து முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு மினிமம் 2 இயர்ஸ் ஆயிரும். அதில் முக்கியமானது வந்து பில்டிங்கோட பிளானிங் பெர்மிஷன். கமர்ஷியலில் வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் தான் லோக்கல் பாடியில் வாங்க முடியும். 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே எல்பிஏக்கு போகணும். அதுலேயும் வந்து 25,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருந்தால், 26,500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருந்தால் 2500 ஸ்கொயர் மீட்டர், அந்த 26,000 ஸ்கொயர் மீட்டருக்கு மேலே இருந்துச்சுன்னா டிடிசிபி அப்ரூவல் போகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
அங்கே பிளானிங் பெர்மிஷன் வாங்கி லோக்கல் பாடியில் வந்து பிளான் அப்ரூவல் வாங்கின பிறகு தான் கன்ஸ்ட்ரக்ஷனே ஆரம்பிக்க முடியும். அதுக்கு பிறகு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இன்ஸ்பெக்ஷன் இருக்குது, கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி மாற்றிட்டாங்க. இன்றைக்கு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா அவ்வளோ இதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் பண்ணணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க பிரகாரம் மாஸ்டர் பிளான் வந்து இன்றைக்கு மதுரை எல்பிஏல லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டியில் வச்சுருக்கு 95வது வருஷம் மாஸ்டர் பிளான். அதை வச்சு தான் இன்றைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பைபாஸ் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு இருக்குது இன்றைக்கும். ஏன்னா 95ல் அப்படி தான் இருந்துச்சு. இது ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு நடுவுலையும் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சட்டத்தில் இருக்குது. Town and country planning act 1971ல் சட்டத்தில் இருக்குது, 5 வருஷத்துக்கு ஒருக்கா ரிவ்யூ பண்ணணும்னு. ஆனால் இந்த எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? இப்போ கிட்டத்தட்ட ஒரு 29 வருஷம் ஆயிடுச்சு. 29 வருஷமாக பண்ணலை. காரணம் ஏன் பண்ணலைன்னா, இது ஒன்று ஒன்றுக்கும் நம்மகிட்ட வரணும். சேஞ்ச் ஆஃப் லேண்ட் யூஸ், நில பயன்பாடு மாற்றம், அதுக்கு வந்து அதுக்கு தனியாக பணம் வாங்கலாங்கிறதுக்காகவே இது பண்ணலை. ரைட். இது சேம்பர் மாதிரி அமைப்புகள் எல்லா அமைப்புகளும் ரொம்ப அதை வந்து அப்போஸ் பண்ணி இப்போ தான் அதை மாற்ற போகிறாங்க. ஒரு 2 நாட்களுக்கு முன்பாகத்தான் டிராஃப்ட்டு நியூ மாஸ்டர் பிளான் போட்டாங்க. ஸோ அது ஒரு 40 டேஸ் வந்து நார்மலாக ஏதோ அப்ஜெக்ஷனுக்காக வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ண பிறகு அது ஜீவோ ஆயிரும். ஸோ அதனால் இன்னொரு ஒரு மாதத்தில் இப்போ இருக்க புதிய மாஸ்டர் பிளான் வந்து கட்டாயமாக வந்துடும். புதிய மாஸ்டர் பிளானில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். பழைய இதில் வந்து மாநகராட்சியில் வந்து அந்த 72 வார்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் இருந்துச்சு, திருமங்கலம் வரைக்கும் இருந்துச்சு எல்பிஏல. இப்போ வந்து புதுசாக வர்றதில் கருங்காலக்குடியிலேருந்தே எல்பிஏல சேர்த்துட்டாங்க. மதுரை உள்ளூர் திட்டக்குழுமமாக தான் எல்பிஏ கருங்காலக்குடியிலேருந்து சேர்த்துட்டாங்க. இந்த பக்கம் அப் டு நாகமலை புதுக்கோட்டை, தென் திருமங்கலம், இந்த சைடு சிலைமான் வரைக்கும் இது எல்லாமே சேர்த்துட்டாங்க. இதெல்லாம் வந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம வந்து பிஸ்னஸை வந்து சிட்டியை தாண்டி வெளியே எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் மதுரைக்குள்ளே நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது வந்து நிச்சயமாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, டூரிசத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. பிஎம்சிலேருந்து இந்த இதில் இருக்கிறதுனால சொல்கிறேன். மதுரை டிராஃபிக் கன்ஜெஷன் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. மதுரை வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நிச்சயமாக வந்து டெவலப்மெண்ட்ஸு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றைக்கு கூட பட்ஜெட்டில், ஸ்டேட் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா மதுரையில் புதுசாக ஒரு டைடல் பார்க்கு இது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி IT park work எடுத்துட்டாங்க மாட்டுத்தாவணி பக்கத்தில்.
நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மதுரையில் வந்துச்சு அப்படின்னா வளர்ச்சி வந்து தன்னால் நல்லா வரும். சமீபத்தில் நாங்கள் யாரை பார்த்தாலும், அதாவது மத்திய அமைச்சர்களை பார்த்தாலும் சரி, மாநில அமைச்சர்களை பார்த்தாலும் சரி, நாங்கள் கேட்குறது ஒரே ஒரு கோரிக்கை தான், மதுரைக்கு புதுசாக எதுவுமே வேண்டாம், நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கெல்லாம் சீக்கிரமாக முடிச்சு கொடுங்க அப்படிங்கிறது தான் கேட்குறோம். அவங்களுக்கே ஒரு இதாக பார்ப்பாங்க. உண்மையிலே வந்து புதுசாக நமக்கு எதுவுமே வேண்டியதில்லை. அவ்வளவு திட்டங்கள் மதுரைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ் பூரா பெண்டிங்காக இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எய்ம்ஸ் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அடிக்கல் நாட்டி 5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இனி அது எப்போ வருங்கிறது உண்மையிலேயே தெரியல. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க 27 அப்படிங்கிறாங்க. இன்றைக்கு இருக்க பொலிட்டிக்கல் சினாரியோ உங்களுக்கு தெரியும். இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா திருப்பி யூனியன் கவர்மெண்ட்டு பிஜேபி வந்துச்சு அப்படின்னா அடுத்த 2 வருஷத்துக்கு எதுவுமே நடக்காது. ஏன்னா வெளிப்படையாக அது தெரிஞ்சது தான். அப்படி ஆனால் மதுரைக்குன்னு அனௌன்ஸ் பண்ணது வரும், அது எந்த வருஷம் வருங்கிறது தெரியாது. அதான் உண்மை. இது Ministry of Health, Union Ministry of Health அதிலேருந்து பண்ண வேண்டியது. மெட்ரோக்கு அதே மாதிரி தான். நேற்று ஸ்டேட் பட்ஜெட் பார்த்துட்டு நான் ஒரு கமெண்ட்ஸாக தான் கொடுத்துருந்தேன். இப்போ சென்னைக்கு வந்து மெட்ரோக்கு வந்து ஃபர்தர் எக்ஸ்பென்ஷனுக்கு நேற்று பட்ஜெட்டில் 12,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. மதுரைக்கு மெட்ரோ வந்து அப்ரூவல் ஆயிடுச்சு, டிபிஆர் வரைக்கும் ரெடி ஆயிடுச்சு. 8,500 கோடி ரூபாய் டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட்டு. இந்த 8,500 கோடி ரூபாய் 31 கிலோமீட்டர் லெங்க்த்து, அதில் 5 கிலோமீட்டர் வந்து அண்டர் கிரவுண்டில் போகுது, மிச்சம் 26 கிலோமீட்டர் எலிவேட்டட் ஹைவேல வருது. ரைட்டு. அதில் வந்து 20% ஸ்டேட் கவர்மெண்ட்டு கான்ட்ரிபியூட் பண்ணணும், 20% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட் கொடுக்கணும், ரிமைனிங் 60% வந்து funding by financial institutions, bank, Asian Development Bank, அது மாதிரி. இப்போ யூனியன் பட்ஜெட்லேயும் அந்த 20% 1,700 கோடி ரூபா அவங்க அலாட் பண்ணலை. நேற்றைக்கு இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட் பட்ஜெட்லேயும் 1,700 கோடி ரூபா அலாட் பண்ணல. யாராச்சும் ஒருத்தவங்க பண்ணினா தான் இந்த ப்ராஜெக்ட் முதல்ல ஆரம்பிக்கும், அப்புறம் தான் கடன் கொடுக்குறவங்களும் கடன் கொடுப்பாங்க. இவங்க 2 பேருமே இவங்களோட கான்ட்ரிபியூஷன் 20% 20% கொடுக்கலைன்னா அந்த 60% லோனும் வராது. மெட்ரோ எப்போ வருங்கிறது அடுத்து தெரியாது. இதெல்லாம் வந்து நம்ம கிரவுண்ட் ரியாலிட்டி. இது பேப்பரில் மற்றதில் ப்ரெஸ்ஸில் எல்லாம் வர்றதெல்லாம் வந்து 26ல் முடிஞ்சிடும், 27ல் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேலேருந்து பண்ணுறது. அதே மாதிரி தான் ஏர்போர்ட்லாம் வந்து நமக்கெல்லாம் எப்பயும் எல்லா டெவலப்மெண்ட்டும் வந்திருக்கணும்.
எனக்கு மதுரை ஏர்போர்ட்டை பொறுத்த மட்டும் வருத்தப்படுறதை தவிர வேறு வார்த்தை சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மதுரை ஏர்போர்ட் வந்து 1962இல் கமர்ஷியலாக ஆப்ரேஷன்ஸ் ஆரம்பித்து இன்றைக்கு வந்து ஒரு 60 வருஷம், 62 வருடம் ஆயிடுச்சு. இந்த 62 வருஷத்தில் அதோட ஸ்டேட்டஸ் என்ன, கஸ்டம்ஸ் ஏர்போர்ட்டுன்னு தான் இருக்குது. அது என்ன இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு நம்ம கொண்டு வர முடியல. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு ஏன் கொண்டு வர முடியல அப்படின்னா 24/7 ஒர்க் பண்ணல. இப்போ ஏர்போர்ட் எப்போ இருக்குன்னா காலையில் 6 மணிக்கு திறந்து நைட்டு 10 மணிக்கு பூட்டிடுவாங்க, அவ்வளோதான். நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டு ஒர்க் ஆகலை. ஸோ எப்போ 3 ஷிஃப்ட்டு ஒர்க் ஆகுதோ அப்போ தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டேட்டஸை கேட்க முடியும். பல விமான நிலையங்கள் இந்த ஒரு 10 வருடத்துக்குள்ளே கட்டப்பட்டது. அது திருப்பதியாக இருக்கட்டும், ஷிர்டி ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், மங்களூராக இருக்கட்டும், விஜயவாடாவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து துவக்கப்பட்ட போதே அதோட ஸ்டேட்டஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்டேட்டஸ். இதை விட இன்னும் அதிகமாக சொல்லணும்னா இந்த வருஷ கடைசியில் 2024 டிசம்பரில் துவக்கப்பட இருக்கின்ற நொய்டா ஏர்போர்ட்டை இப்போ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் 62 வருஷமாக இங்கே இருக்கிற ஏர்போர்ட் வந்து இன்னும் கஸ்டம்ஸ் ஏர்போர்ட் தான் இருக்குது. Though we have international connectivity to Colombo, to Dubai, to Singapore எல்லாம் இருந்தால் கூட அதோட ஸ்டேட்டஸ் வந்து கஸ்டம்ஸ் ஏர்போர்ட் தான். மார்ச் 31லேருந்து ஏர் இண்டியா வந்து மதுரை கோலாலம்பூர் ஆப்ரேஷன்ஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு டெக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் கேஎல் மலேசியாவுக்கு ஒரு சர்வீஸ் வருது. இதெல்லாம் வந்தால் கூட நம்ம கேரியர்ஸ் வந்து அந்த கண்ட்ரிக்கு போகிறது பெரிய விஷயம் இல்லை. அந்த கேரியர்ஸ் இங்கே வரணும், அந்தந்த நாடுகளில் இருக்க விமான கேரியர்ஸ் இங்கே வரணும். இன்றைக்கி அசான் டேட் வந்து இந்தியா வெர்சஸ் ஸ்ரீலங்காவோட இருக்க எக்ரிமெண்ட்டில் தான் மதுரை ஒரு பாயிண்ட் ஆஃப் காலாக சேர்த்துருக்காங்க. அதனால் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இங்கே வருது. மற்ற எந்த கண்ட்ரிலையும் இது சேர்க்கப்படலை. அதனால் இப்போ வரைக்கும் இல்லை. அதான் ஏர்போர்ட்டோட நிலைமை. அது போக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கு ஒரு 615.92 ஏக்கர் வந்து லேண்ட் அக்விசிஷன் ஸ்டேட் கவர்மெண்ட்டை எடுத்து நேஷ்னல் ஏர்போர்ட் அத்தாரிட்டிகிட்ட கொடுத்துட்டாங்க. அது எத்தனை வருஷமாக எடுத்தாங்கிறது அது வேறு கதை. 2009இல் ஆரம்பித்து 2022இல் கொடுத்துட்டாங்க, 13 வருஷத்தில் எடுத்து. ரைட். இப்போ இவங்க ஒர்க்கை ஆரம்பிக்கணும் அப்படின்னா 2 பிரச்சனை இருக்குது. இப்போ டெர்மினல் பில்டிங் முடிச்சிட்டாங்க. அடுத்து ரன்வே எக்ஸ்பென்ஷன் 7500 அடியிலேருந்து 12,000 அடியாக அதை மாற்றணும்.
இதை மாற்றணும் அப்படின்னா அதில் வந்து ஒரு நடுவில் ஒரு 20 ஏக்கர் மட்டும் வாட்டர் பாடின்னு கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. ஸோ ஒப்படைச்சது வந்து 20 ஏக்கர் போக மிச்ச இடத்த தான் ஒப்படைச்சிருக்காங்க. 595 ஏக்கர் தான் ஒப்படைச்சிருக்காங்க 615 ஏக்கரில். இப்போ அந்த வாட்டர் பாடி ஒரு ரெசல்யூஷன் போட்டு ஆனரபிள் சிஎம் தலைமையில் இருக்கக்கூடிய கமிட்டி அது கொடுக்கணும். அது கொடுக்கல, அது டிலே பண்ணுறாங்க. அது கொடுத்தா தான் அந்த ரன்வே எக்ஸ்பென்ஷன் ஒர்க்கு ஆரம்பிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்டர் பாஸ், அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி போகிற ரோடை வந்து கட் பண்ணி ரன்வே கிழக்கு தான் போகணும். அந்த அண்டர் பாஸ் வந்து இன்றைக்கி நிறைய நகரங்களில் விமான போக்குவரத்து சமதளத்துலேயும் சாலை போக்குவரத்து வந்து அதுக்கு அடிபாகமாக போகிற மாதிரி இன்றைக்கி நிறைய அண்டர் பாஸ் போட்டிருக்காங்க. முதன் முதல்ல அது அண்டர் பாஸ் போட்டது வந்து நம்ம பிரைம் மினிஸ்டரோட தொகுதியில் வாரணாசி ஏர்போர்ட்டில். அது பிறகு இந்தியாவுக்குள்ளே ஒரு 10 ஏர்போர்ட்டில் போட்டாங்க. மதுரை ஏர்போர்ட்டுக்கும் முதல்ல அண்டர் பாஸ் பாஸ் ஆயிடுச்சு. இந்த எல்லா இடங்களையும் இந்த ஒர்க்கை பண்ணியிருக்கிறது வந்து நகாய் பண்ணியிருக்காங்க, National Highway Authority of India. மதுரையில் அதுலேயும் ஒரு பெக்குலியர் இது என்னென்னா, அவங்க வந்து பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம், அந்த பாண்டிகோயில் ஜங்ஷன்லேருந்து கப்பலூர் வரைக்கும் இருக்க ரோடு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஒரு ஏஜென்சியில் இருக்குது, TNRIDC, Tamil Nadu Road Infrastructure Development Corporation. So இவங்க கண்ட்ரோலில் இருக்கிற ரோட்டில் நகை வந்து பண்ண மாட்டாங்க, இவங்களும் பண்ண மாட்டாங்க. அதனால் அந்த அண்டர் பாஸ் அப்படியே இருக்குது. சரி, அண்டர் பாஸு இல்லைன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஏதாவது ஒரு பாதை எடுக்கணும். அதுக்கான லேண்ட் அக்விசிஷன் மற்றதும் பண்ணலை. அதனால் ஏர்போர்ட் எக்ஸ்பென்ஷனும் எப்போ வரும் அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல. அதே மாதிரி பஸ் போர்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அதில் நிறைய தெரியாமல் இருக்கலாம். பஸ் போர்ட் என்னென்னா ஒரு integrated bus stand having facility like airport. அந்த இதுதான். நம்ம மோடிஜி வந்து குஜராத் சிஎம்மாக இருக்கும்போது குஜராத்தில் ஒரு 7 இடத்துல இதை கொண்டு வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எப்படி எய்ம்ஸ் வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு ஒன்று கொடுத்தாங்களோ அது மாதிரி பஸ் போர்ட் வந்து ஒரு ஸ்டேட்டில் 3 4 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து மதுரை, சேலம், கோயம்புத்தூர் 3 கொடுத்துருக்காங்க. அதுக்கு இடம் பார்த்துட்டாங்க. இடம் வந்து எய்ம்ஸோட மேற்கு பக்கத்தில் கரடிக்கல்ங்கிற இடத்துல வந்து ஒரு 56 ஏக்கர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. Ministry of Road Transport and Highway MORTHல. So அவங்க ஒன்றும் ஒர்க்கு அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. எப்போ வருங்கிறது தெரியல. அது வந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு ஏர்போர்ட்டில் இருக்க ஃபெசிலிட்டி பஸ் ஸ்டாண்டில் இருக்கும், சிம்பிளாக அவ்வளோதான்.
Escalator, lift, digital bus arrival time, departure time, ரூஃபிங்க்கு மேலே வந்து ஒரு நல்ல கேன்டீனு, ஸோ அப்படி எல்லாம் ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய வசதியெல்லாம் அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்க அந்த இதுதான். அடுத்து நைப்பர் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நைப்பருங்கிறது National Institute of Pharmaceutical Education and Research. இது வந்துருந்துச்சு அப்படின்னா ஃபார்மசூட்டிக்கலில் ஒரு பெரிய ஹப்பாக இருக்கும் மதுரை. இந்தியாவில் 8 இடத்துல அனௌன்ஸ் பண்ணது, மதுரை தவிர 7 இடத்துலையும் வந்து இது ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. மதுரை வந்து ஹைதராபாத்துக்கு தெற்க மதுரை மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு 15 வருஷமாக அது பெண்டிங்காக இருக்குது. இதுக்கு வந்து திருமோகூருக்கும் திருவாதவூருக்கும் நடுவில் ஒரு 116 ஏக்கர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் மினிஸ்ட்ரி ஆஃப் கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸில் கொடுத்துட்டாங்க. இந்த நைப்பர் வந்து அந்த மினிஸ்ட்ரி கீழே தான் வருது. ஸோ இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணது கொடுத்தாலே போதும்னு கேட்குறது, இதுக்காக தான் கேட்குறது. ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. சக்கிமங்கலத்தில் வந்து ஒரு சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி மதுரை தூத்துக்குடி இண்டஸ்ட்ரியல் காரிடாரை வந்து கட்டாயமாக டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுல இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் கவர்மெண்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நிறைய இண்டஸ்ட்ரி இந்த பகுதியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது தூத்துக்குடியிலேருந்து பக்கத்தில் பண்ணியிருக்காங்க. மதுரையிலேருந்து பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கை. இப்போ ரீசெண்டாக குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடந்துச்சு போன ஜனவரி 7, 8 சென்னை போயிருந்தோம். அதில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்துருச்சு. 6,34,100 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 631 கம்பெனியோட MOU எல்லாம் போட்டிருந்தாங்க. ரைட். இதில் வந்து மதுரையை சுற்றி இருக்க மாவட்டங்களுக்கு எதுவுமே வரல அப்படிங்கிறத வருது. சிவகங்கைக்கோ, விருதுநகருக்கு, திண்டுக்கலுக்கு, தேனி, இப்படி எந்த மாவட்டத்துக்கும் ஒரு இண்டஸ்ட்ரி கூட வரல. ராமநாதபுரத்துக்கு ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி வருது. டாட்டா கெமிக்கல்ஸ்லேருந்து ஒரு சால்ட் இண்டஸ்ட்ரி. மற்றபடி எல்லாம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி அந்த பகுதியில் நிறைய வந்திருக்கு. அதனால் மதுரையை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டு 2025இல் இந்த ப்ரெசன்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டை நீங்கள் மதுரையில் நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சுருக்கோம். ரொம்ப அதுக்கெல்லாம் நிறைய ப்ரெஷர் பண்ணுறோம். மற்றபடி நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நமக்கு வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சியோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ வந்து எந்த இதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இண்டிவிஜுவலாக போனால் நமக்குன்னு ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா தான் அது பண்ண முடியும். அந்த அமைப்பு எதாக வேணாலும் இருக்கலாம். பிஎம்சியாக இருக்கலாம், பிஎன்ஐயாக இருக்கலாம், சேம்பராக இருக்கலாம், மெடிஷாவாக இருக்கலாம், எதாக வேணாலும் இருக்கலாம். அந்த அமைப்போடு இருந்து எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் அது வந்து நிச்சயமாக நம்ம பண்ண முடியும். இன்றைய காலகட்டத்தில் வந்து பிஸ்னஸ் வந்து இவ்வளோ ஒரு டஃப்பான பீரியடில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் மதுரைக்கு நிறைய பொட்டென்ஷியல் இருக்குது. மதுரையில் நிறைய இந்த டிமாண்ட் இதெல்லாம் இருக்குது.
இந்த மாதிரி ஃபோரத்தில் வர்றப்ப என்னென்னா, முதல்ல நம்மளை பற்றி ஒரு நல்ல க்ரெடிபிலிட்டி இருக்கும். இந்த பிஎம்சி மெம்பர் அப்படிங்கிறதுல வந்து தைரியமாக முதல்ல வாங்குவாங்க. இப்போ வந்து நமக்கு முதல்ல ஒரு நமக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா அதை யார்கிட்ட வாங்குறதுங்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்படி போய் வாங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸு சரியாக இருக்காது. இல்லைன்னா ப்ரைஸிங்கில் பிரச்சனை இருக்கும், கூட கொடுத்துருப்போம், அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். இதில் வந்து அந்த க்ரெடிபிலிட்டி முதல்ல ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்படி போனாலும் வார வாரம் வந்து மீட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் நிச்சயமாக 100% வந்து ஏமாற்ற மாட்டாங்க அல்லது கூட சொல்ல மாட்டாங்க. ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸை ஒரு கம்ப்ளைண்ட்னா இமீடியட்டாக உடனே அந்த ஒரு நம்பிக்கை வந்து முதல்ல இருக்கும். அடுத்து வந்து நிறைய ஒரு ஃப்ரெண்ட்ஸு, எல்லாமே ஃப்ரெண்ட்ஸாக பழகிடலாம். நம்ம பிஸ்னஸோட வால்யூம் கூட்டணும் அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம கேதர் பண்ணணும், நிறைய லேர்ன் பண்ணணும் முதல்ல. அது நம்ம தனியாக இருந்தால் நிச்சயமாக பண்ண முடியாது. 4 பேரோட சேர்றப்ப அவங்களுக்கு அவங்க ஒரு புதிய ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னோவேஷன்ஸ் இல்லாமல் வந்து பிஸ்னஸை எப்பயுமே அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியாது. அதுவும் கட்டாயமாக வேல்யூ அடிஷன் இருக்கணும். நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கிறதே அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதை அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறத வந்து யோசிக்கணும். அல்லது இதில் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக யோசிக்கணும். இன்றைக்கு எங்கள் பிஸ்னஸே எடுத்துக்கிட்டாலே ரொம்ப ஒரு சின்ன லெவலில் தான் ஆரம்பித்தோம். ஒரு நாங்கள் செகண்ட் ஜென்ரேஷன், ஃபாதர் காலத்தில் ஆரம்பித்தது ஃப்ளவர் எக்ஸ்போர்ட்ஸு. நாங்கள் இங்கே ஹோல்சேல் பண்ணது போக இந்தியாவில் இருக்க எல்லா சிட்டிக்கும் ஃபாதர் பீரியடில் நல்லா பண்ணாங்க. இப்போ எங்கள் பீரியடில் நாங்கள் வந்த பிறகு இதை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கோம். இன்றைக்கு ஒரு 15 கண்ட்ரி பண்ணிகிட்ருக்கோம். அப் டு யூஎஸ், கனடா வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். டெய்லி ஒரு 3 டன் அளவுக்கு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எங்கள் பிஸ்னஸை பொறுத்த மட்டும் இதுக்கு மேலே எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் இப்போ நிலமை. அந்த அளவுக்கு. ஏன்னா எங்கேயுமே வந்து லூஸ் ஃப்ளவர்ஸாக பண்ண முடியாது. எங்களுக்கு 3 பேக்கிங் ஹவுஸ் இருக்குது. ஒவ்வொரு பேக்கிங் ஹவுஸ்லையும் ஒரு 200 பேர் லேடிஸ் வந்து காலையில் பூ கட்டுறதுக்கு வர்றாங்க. காலையில் ஒரு 8 மணிக்கு, 7:30 மணி 8 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா 3, 3:30 வரைக்கும் அந்த ஒர்க்கு ஓடிட்டுருக்கோம். இதுக்கு மேலே பண்ணி அனுப்ப முடியல அப்படிங்கிறது தான் நிலமை. இப்போ மாலை அவங்க எப்படின்னா மாலையாக கேட்பாங்க, ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க, அது ஒரு விங் தனியாக இருக்கும். அதே மாதிரி பூ எல்லாமே சரமாக கேட்பாங்க.
இந்த மேன் பவர் நிறைய பண்ணணுங்கிறனால இதுக்கு மேலே எங்களால் பண்ண முடியல. நிறைய கண்ட்ரியில் அந்த டிமாண்டெல்லாம் இருக்குது. ஸோ மற்ற உங்களோட பிஸ்னஸ் எல்லாம் அப்படி கிடையாது. நம்ம வந்து வால்யூம் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். நிச்சயமாக ஒவ்வொரு வருஷமும் மினிமம் அட்லீஸ்ட் வந்து ஒரு 20% க்ரோத்து அது நீங்கள் எய்ம் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் வந்து ஏப்ரல்லையே வந்து மார்ச்சில் நம்ம என்னது பண்ணியிருக்கோம், லாஸ்ட் மார்ச்சில். இந்த வருஷத்துக்கு வந்து 20% நம்ம க்ரோத் இருக்கணும். அதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணுங்கிற முதலே வந்து நீங்கள் பிளான் பண்ணுங்கள். நிச்சயமாக மதுரையில் நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது. தமிழ்நாடு சேம்பர் ஆஃப் காமர்ஸை பொறுத்த மட்டும் this a centenary year, 100வது வருஷம். 1924இல் ஆரம்பித்த அமைப்பு இது. சேம்பர்லேயே ஒரு 5500 பேர் மெம்பர்ஸ் இருக்காங்க. உங்களுக்குமே வந்து சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேருந்து என்ன ஹெல்ப் வேணுமோ அதை எப்பயுமே செய்கிறதுக்கு தயாராக இருக்குங்கிற அந்த உறுதிமொழியை மட்டும் சொல்லி இன்றைக்கு நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு, உங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு.